Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். நான் வாங்கி வைக்கிற வாழைப்பழம் ரொம்ப நாள் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இது இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா எலாஸ்டிக் பேண்ட்டெல்லாம் இருக்குது பாருங்களேன், அந்த இடுப்பு வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு அதை சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லி லைஃபுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி நிறையா பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி டிப்ஸு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் ரெண்டு பாட்டில் வச்சு நம்ம எடுத்தும் போனோம்னா ஆக்சிடெண்ட்டில் இந்த மாதிரி சாஞ்சிக்கும், லீக் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா,
கேரி பேக்கில் இந்த மாதிரி வைக்கிறோம்னு வைங்களேன். இப்படி வச்சுருக்கிறோமா இந்த பாட்டில், இதை அப்படியே கிட்ட எடுத்து போய் ஒரு ஒரு லேசாக ஒரு முறுக்கு இப்படி முறுக்கிடுங்க. முறுக்கிட்டு இந்த வாய்ப்பகுதியை இப்போ மேலே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போது இந்த பாட்டில் இருக்குது பாருங்களேன், இதை இந்த பக்கம் வச்சுக்குவோம். வச்சுட்டு நீங்கள் இப்படி கேரி பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு வந்து சாயாமல் அப்படியே நேராக இருக்குது பாருங்களேன். அப்படியே நீங்கள் கேரி பண்ணிக்கின்னு போகலாம். உங்களுக்கு வந்து எதுவுமே லீக் ஆகாது. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இந்த வாழைப்பழம் வந்து ஒரு நாலு நாள் தான் ஆகுது வாங்கி, எப்படி ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஆகி போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு பாருங்களேன். இது வந்து நம்ம வீணாக தூக்கி போட தேவையில்லை. நம்ம வந்து பணியாரம் செஞ்சு சாப்பிட்லாம், ஃபேஸுக்கு வந்து மாஸ்க் மாதிரி செய்யலாம், அந்த மாதிரிலாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பழம் வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும்னா,
கிச்சன் டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மூணாக மடிச்சிட்டு
சில்லு தண்ணியில் லேசாக நனைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இந்த மாதிரி சில்லு தண்ணியில் நனைச்சிட்டு, ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, லேசாக பிழிஞ்சு பிழியாமல் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்துட்டு இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீங்கள் சுற்றி விட்டுட்டீங்கன்னா பதினஞ்சு நாள் கூட நீங்கள் இந்த வாழைப்பழத்தை வச்சு புழங்கலாம். உங்களுக்கு கருக்கவே கருக்காது. ஒரு நோம்பு டைமில் அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கின்னு வந்துட்டோம்னா ரொம்ப வீணாகாமல் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. சில டைமில் வந்து அவங்க சப்பாத்தி மாவு பிசைவாங்க பாருங்களேன், இந்த மாதிரி தண்ணி வந்து நிறையா ஊற்றிடுவாங்க. அதை பாருங்களேன், இதில் ஒன்றுமே செய்ய முடியாது நம்ம. அந்த மாதிரி டைமில் ஒன்றுமே பயப்பட தேவையில்ல. ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன், அதைப்படி ஃபாலோ பண்ணாக்கா ஈஸியாக நல்லா சாஃப்டாக நீங்கள் சப்பாத்தி சுட்டு எடுக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தவா ஒன்று எடுத்துங்க. தவாவோ கடாயோ நான்ஸ்டிக், மெயினாக நான்ஸ்டிக்கு வந்து நீங்கள் எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. மீ சிம்முக்கும் மீடியமுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து இந்த தவால நல்லா இந்த எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி வச்சுட்டு வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது பாருங்களேன் மாவு, அதை வந்து இந்த மாதிரி தவால போட்டுங்க.
போட்டுட்டு இப்போ வந்து இதை நல்லா நம்ம பாருங்களேன் இப்படி சொயிட்டி சொயிட்டி எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த தண்ணி எல்லாம் நல்லா உறிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதை பாருங்களேன் எப்படி டைட்டாக ஆகுதுன்னு பாருங்களேன். மாவுக்கு எதுவுமே நம்ம தண்ணி ஆகி போயிடுச்சுன்னு திருப்பி திருப்பி நம்ம மாவு போட்டுக்கினே இருப்போம். அந்த மாதிரி மாவு போட்டால் அதிகமாக ஆகி போயிடும். நார்மலாக நீங்கள் பிணைஞ்சி சுடுறதோட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சுட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பூரி வந்து நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். அதை பாருங்கள் எப்படி முன்ன வந்து எப்படி இருந்தது, இப்போ பாருங்களேன் அந்த ஸ்டிக்கினஸ் இல்லாமல் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி செஞ்சீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் உடனே நீங்கள் வந்து தப்பாலேருந்து எடுத்துடணும். ஏன்னா மாவு வந்து ரொம்ப வெந்து போயிடும். பாருங்கள் நல்லா சுயண்டி வந்துடுச்சா. இப்போ வந்து நம்ம அடுப்பை நிறுத்திடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி குழ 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 குழன்னு இருந்தது பார்த்தீங்களா? நான் தவால போட்டு எடுத்த பிறகு எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கிறது வீட்லேயேன்னு பார்க்கலாம். வெளியில் கூட நம்மளுக்கு விற்கிறாங்க. அந்த அதில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டு கலந்து தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரியல. ஆனால் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், ஆர்கானிக்காக தான் நம்ம செய்வோம். அதுக்கு கால் கிலோ பூண்டும் கால் கிலோ இஞ்சி இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருந்தது இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் இது மலை பூண்டாக இருக்கிறதால ஒன்று ரெண்டுமா நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்படியே நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரைப்படாது, கொஞ்சம் அரைஞ்சி அரையாமல் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் அப்படியே நிற்கும். அதனால் இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுங்க. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம் இஞ்சியும் பூண்டையும். இதை வந்து நல்லா நான் கழுவிட்டு ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சி வச்சுட்டேன். தண்ணியே இல்லாத மாதிரி தொடச்சிங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு மாதம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு வீணாகாமலே இருக்கும். சுட்டு தண்ணி இல்லாமல் மிக்சியை நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இஞ்சியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரும். மூணு மாதம் வரைக்கும் வச்சு புழங்கலாம்லாம் சொல்லுவாங்க. மூணு மாதத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அரைச்சி வைக்காதீங்க. இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் நான் அரைப்பேன். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அரைச்சாக்கா நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லதும் கூட. இதை நம்ம ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துடலாம். ஏன் அரைப்படலைன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மொத்தத்துக்குள்ளே அரைக்கிறதுக்கு வந்து நூறு எம்எல் உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க, கரெக்டாக இருக்கும். இதில் வந்து உப்புலாம் சிலர் போட்டு அரைப்பாங்க. அந்த மாதிரிலாம் உப்பு போட்டு அரைக்காதீங்க. ஏன்னா வந்து நாள் பட நம்ம வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜில் உப்பு போடுறதால உங்களுக்கு நீத்து தான் போயிடும். அதனால் நீங்கள் உப்பு போடாமல் அரைக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ அரைக்கிறப்ப கூட நம்ம கையை வச்சே அரைக்கக்கூடாது, கை போட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனு ஒன்று க நல்ல ட்ரை ஸ்பூனாக ஒன்று வச்சுக்கின்னு இதை இப்படி கிளறி கிளறி விட்டு தான் நம்ம அரைக்கணும். தண்ணியும் கம்பல்சரியாக நான் சொல்கிறேன், தண்ணி ஊற்றவே கூடாது. நீங்கள் எண்ணெய் தான் ஊற்றி நம்ம அரைக்கணும். இப்போ வந்து அரைச்சிக்கின்னு வந்து காட்டுறேன் நான்.
அப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, இன்னொரு டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு அரைச்சின்னு வரேன் இந்த அளவு. லாஸ்ட்டாக இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதோட போதும். ஒரு சுற்றி சுற்றி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். நைஸாக இருக்குது பாருங்களேன். கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வைங்க. பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் வைக்காதீங்க, அது உடம்புக்கு வந்து ஆகாது. இதை இப்போ வந்து இந்த இது இருக்குதே, இதையும் விளக்கி கழுவி நல்லா சுத்தமாக காய வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் தான் இதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ். மிக்சிலேருந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த இந்த மாதிரி மேலே ஊற்றிக்கலாம். அந்த மேல் பக்கமும் அடிப்புறமும் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சோம்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்டையே நல்லா இருக்கும். புழங்குறப்போ நல்ல ட்ரையாக இருக்கிற ஸ்பூன் எடுத்து புழங்கிங்க. ஈர ஸ்பூனை மாத்திரம் நீங்கள் போட்டுடாதீங்க, அப்போ வீணாக தான் போயிடும். அம்மா சொன்னாங்களே ஒரு மாதம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீணாக போயிடுச்சேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ட்ரை ஸ்பூனு தான் நீங்கள் போடணும். அதை இந்த மாதிரி போட்டால் மொத்தத்துக்கே கிட்டத்தட்ட நூறு எம்எல் கிட்ட தான் எண்ணெய் பிடிச்சிருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வந்து காசை போட்டு கடையில் வாங்குற அந்த விலையோட இது நம்மளுக்கு குறைவு தான் நம்ம செய்யறது. இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு நம்ம எப்போ எப்பொழுதும் போல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நினைக்கலாம், இந்த கையை போட்டு எடுக்க வேணாம்னு சொன்னாங்களே, இந்த மிக்சியில் வந்து அவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குமேனு. நீங்கள் வந்து ஏதாவது சமையல் பண்ணுறப்போ இன்றைக்கி ஏதாவது நீங்கள் சமையல் பண்ணீங்கன்னு வைங்களேன், குருமா குழம்பு வைக்கிறீங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு தேவைன்னா இந்த இதிலே போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அன்றைக்கி அரைக்கிற அன்றைக்கி வேறு எந்த இதுவும் நீங்கள் செய்யலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் மறுநாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எலாஸ்டிக் பேண்ட் இருக்குது பாருங்களேன். நம்மளுக்கு கொஞ்ச நாள் போட்டுட்டோம்னா இந்த எலாஸ்டிக் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். இடுப்பு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சுன்னா நம்மளால் போட முடியாது, இறங்கி இறங்கி போயிடும். நம்ம வேறு எலாஸ்டிக் தான் மாற்றணும். டக்குன்னு நம்மளுக்கு இது ஒரு எமர்ஜென்சியாக நம்ம இதை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அது எப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு பின் எடுத்துட்டு என்ன செய்யுங்க, இது பின் பக்கம் இடுப்பில் வர்றது, முதுகு பக்கம் வர்றது கொஞ்சம் தான் லூசுன்னா சின்ன டிஸ்டன்ஸில் போட்டுக்கணும். லொட லொடன்னு ரொம்ப இருந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கூட போட்டுக்கணும். இப்போ வந்து நான் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கூட போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்களேன், இடுப்பு சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ரெண்டு பின்னு போட்டுட்டிங்களா, சின்ன ரிப்பனு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னுக்கு உள்ளே இந்த நாடாவை விட்டுக்கணும். அந்த மாதிரி விட்டுட்டு அதே மாதிரி இந்த பக்கம் சைடு பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி விட்டுக்கணும். இந்த மாதிரி வந்துடும். இந்த பாருங்கள், சமமாக இதை வச்சிங்க. இந்த நாடா வந்து நீங்கள் சமமாக வச்சுட்டு நீங்கள் இதை அப்படியே நம்ம முடி போட்டுவிட வேண்டியது தான். எப்பொழுதும் நம்ம நாடா முடி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அதை பார்த்தீங்களா, போட்டுட்டு நம்ம பாருங்க இந்த மாதிரி சுங்கம் மாதிரி போட்டு நம்ம உள்பக்கம் விட்டுடலாம். இப்படி இருக்குது பாருங்களேன். இதை என்ன செய்யுங்க, இப்படி மடிச்சிக்கங்க. ஒரு சைட்லேயே இப்படி மடிச்சிட்டு இப்படி ஒரு பின் போட்டு விட்டுடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் பின் போட்டு விட்டுட்டிங்கன்னா உள்பக்கம் போட்டு விடுறதா, இந்த பக்கமே நீங்கள் போட்டு விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம், இல்லை மேல் பக்கம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா முதல் எவ்வளோ பெருசாக இருந்தது உங்களுக்கு இடுப்பு, இதை பார்த்தீங்களா இப்போ சின்னதாக இருக்குது பாருங்களேன் இடுப்பின் சைஸு. இவ்வளோ இது நான் குறைச்சிட்டேன். நான் டக்குன்னு ஒரு எமர்ஜென்சியாக நம்ம போடணும்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா சின்ன இடுப்பாகி போயிடுது நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.